அன்பார்ந்த மக்களே, புனித பெரிய அந்தோணியார் கிபி 251 முதல் 356 வரை இந்த உலகத்திலே வாழ்ந்து மடிந்த புனிதர். அவர் எகிப்து நாட்டிலே பிறந்தார். அவருடைய குடும்பமானது செல்வ செழிப்பு மிக்க ஒரு குடும்பம். அவருடைய பெற்றோரும் அவரும் அவருடைய தங்கையும் மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழ்ந்து வந்தனர். அவர்கள் செல்வந்தராக இருந்ததால் அவர்களுக்கு பணியாட்கள் பலர் இருந்தனர். ஆனால் அவருக்கு 18 வயது நடக்கின்ற பொழுது அவரும் அவருடைய தங்கையும் தங்களுடைய பெற்றோரை இழந்தனர். இவ்வாறு அனாதைகளாக ஆயினர். எனவே அவர் ஆலயத்திற்கு சென்ற பொழுது அவர் அந்த ஆலயத்தில் மத்தேயு எழுதிய நற்செய்தியில் 19வது அதிகாரம் 21வது வசனமானது வாசிக்கப்பட்ட பொழுது அது அவருக்கு ஏவுதலாக அமைந்தது. அந்த வசனமானது இவ்வாறு கூறுகின்றது: நீர் நிறைவு பெற விரும்பினால் உம் சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு, பின்பு வந்து என்னை பின்பற்று, அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வந்தராயிருப்பீர் என்று அந்த வசனம் கூறுகின்றது. இந்த வசனத்தை தனக்கே கொடுக்கப்பட்ட வசனமாக எடுத்துக்கொண்டு அவர் எல்லா சொத்துக்களையும் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு தன்னுடைய தங்கையை ஒரு கன்னியர் இல்லத்திலே விட்டுவிட்டு அவர் வனாந்தரத்திற்கு சென்று அங்கு தனிமையில் ஜெபித்தார். இவ்வாறு ஜெபித்த பொழுது அழகையினுடைய அந்த தொந்தரவு அதிகமாக இருந்தது. அவருடைய புனித வாழ்க்கையையும் ஜெப வாழ்க்கையை பார்த்த மக்கள் நிறைய பேர் அவரிடத்திலே வந்தார்கள். இருந்தாலும் மக்கள் கூட்டம் அதிகமானதால் அவர் தனியாக வனாந்தரத்திற்கு சென்று தனிமையிலே ஜெபித்தார். இறுதியிலே அவர் தனது 105வது வயதிலே இறந்தார். இந்த வாழ்க்கை வரலாறானது திருமிகு joseph சேவியர் அவர்களால் இது படமாக்கப்படுகின்றது. இது ஒரு பகடமாக வெளிவருகின்றது. இந்த படமானது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாகவும் அதே சமயத்திலே தெளிவாகவும் நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கின்ற வகையிலும் இந்த குறும்படமானது அமைந்திருக்கின்றது. எனவே இந்த குறும்படத்தை தயாரித்த திருமிகு joseph சேவியர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அவரோடு இணைந்து ஒத்துழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இறைவன் அவர்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.
கிறிஸ்தவ மதிப்பீடுகளுக்குள் தம்மை கரைத்து கொண்டு அதை மண்ணில் பரப்ப இறைவன் மக்களுக்காக அனுப்பிய புனிதர்களின் பட்டியலில் இடம்பெற்ற மற்றுமொரு பெயர். செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தின் பகட்டு வாழ்க்கையை துணிச்சலுடன் தூக்கி எறிந்த அருளுருவம். தன்னந்தனிமையில் பாலைவனத்திலும் கல்லறையிலும் சாத்தானின் சோதனைகளை வென்று மக்களை இறை நம்பிக்கையில் திடப்படுத்திய மாமுனி. அவரே பெரிய அந்தோணியார் என்று மக்களால் போற்றப்படும் புனித வனத்து அந்தோணியார். இப்புனிதரின் வாழ்க்கைச் சுவடுகள் நம்மையும் இறை சமூகத்திற்கு வழிநடத்திச் செல்லும் என்ற நம்பிக்கையில் இவ்வரலாற்று பதிவேடுகளோடு தொடர்ந்து பயணிப்போம். புனித பெரிய அந்தோணியார் வாழ்க்கை வரலாற்று ஆவணப்படம். எகிப்து நாட்டின் தெபைடு பாலைவனத்திற்கு அருகில் உள்ளது ஹெராக்லியா என்ற பகுதி. அங்குள்ள கோமா என்ற சிற்றூரில் கிபி 251ஆம் ஆண்டில் செல்வ செழிப்புடன் வாழ்ந்த ஒரு பெற்றோர் தங்கள் முதல் குழந்தைக்கு அந்தோணி என பெயரிட்டு மகிழ்ந்தனர். மிகுந்த செல்வாக்குடன் வாழ்ந்த இக்குடும்பத்தினருக்கு தோட்டங்களும் நிலங்களும் மாளிகைகளும் அதிகமாகவே இருந்தன. அழைத்தவுடன் விரைந்து வந்து பணி செய்ய நூற்று கூட அறியாது தனது பெற்றோர் மற்றும் தங்கையுடன் மிகவும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்தோணிக்கு அவரது 18வது வயதில் பேரிடியாய் ஒரு இழப்பை சந்தித்தார். ஆம், அவரது பெற்றோர் ஒரே சமயத்தில் மறைந்துவிட தனது தங்கையுடன் ஆதரவற்று நிற்பது போல ஒரு அழுத்தம் அவரை நெருங்கியது. தமக்கு கடவுளால் மட்டுமே ஆறுதலும் தேற்றுதலும் தர முடியும் என்பதை உணர்ந்து வழக்கம் போல் ஆலயத்திற்கு சென்று திருப்பலியில் பங்கேற்றார். அப்பொழுது, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்ற புனித மத்தேயு 19வது அதிகாரம் 21ஆம் இறைவசனம் திருப்பலியில் வாசிக்கப்பட்டது. இறைமகனே முன்னின்று தமக்கு இதை சொல்வதாக உணர்ந்த இளைஞர் அந்தோணியின் உள்மனதை இத்திருவசனங்கள் உரசிச் சென்றன. மீண்டும் மீண்டும் தன் உள்ளத்திலே ஒலித்துக் கொண்டிருக்கும் இத்திருவசனம் நீரோடையில் நீந்தி வருவது போலவும் வானத்திலே எழுதப்பட்டு இருப்பது போலவும் இவருக்கு காட்சி அருளப்படுகிறது. உடன்தானே இதை செயல்படுத்த நினைத்த அந்தோணி தன் சகோதரியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவருக்கு கணிசமான தொகையை கொடுத்து அருட்சகோதரிகளின் இல்லத்தில் சேர்த்துவிட்டார். பின் தன் சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு தானும் ஒன்றுமில்லாத ஏழையானார். இனி விண்ணகத்தில் தான் ஒரு செல்வந்தனாக இருப்பேன் என்ற நிறைவை எய்தியவராக ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக குடிசை அமைத்து அதில் வசிக்கத் தொடங்கினார். அங்கு தன்னை மறந்து, பசியை மறந்து ஜெபிப்பதும் இறை ஊழியம் செய்வதுமாக வாழ்க்கையை நகர்த்தினார். அந்தோணியாரின் ஜெப ஒழுக்க வாழ்வை சீரழிக்க திட்டமிட்ட அலகை பல்வேறு சோதனைகளையும் நெருக்கடிகளையும் அவருக்கு தர ஆரம்பித்தது. ஒருமுறை பெண்களின் இச்சை உடலை அவருக்கு காண்பித்து அவரை தவறு செய்ய அழைத்தது. அந்தோணியாரோ இறைவன் மேல் வைத்துள்ள விசுவாசத்தால் அவ்வலகையை எதிர்த்து வென்று தன் உடலையும் உள்ளத்தையும் இறை அன்பை விட்டு பிரிக்கக்கூடாதபடி பரிசுத்தமானதாக்கிக் கொண்டார். அவருடைய ஜெப ஒழுக்கத்தை கண்டவர்கள் அவரை பெரிய அந்தோணியார் என அழைக்கத் தொடங்கினர். அவரை காண்பதற்கும் அவரிடம் ஆசி பெறவும் மக்கள் கூட்டம் கூடத் தொடங்கினர். இதை தவிர்க்க தனிமையை விரும்பிய பெரிய அந்தோணியார் அந்த பகுதியை விட்டு பாலைவனம் நோக்கிச் சென்றார். அலகையின் சோதனை பாலைவனத்திலும் பல வழிகளில் தொடர்ந்தது. சுட்டெரிக்கும் வெயிலில் சோர்வுற்ற அவருக்கு தண்ணீர் சோலைகளை காட்டி, நீ என்னை வணங்கி வழிபட்டால் உன்னை இந்த பாலைவனத்தில் உள்ள சோலைவனத்திற்குள் அழைத்துச் செல்வேன். இந்த பொன்னும் வெள்ளியும் உனக்குத்தான். நான் கூறியதை மட்டும் நீ செய்தால் போதும் என்றெல்லாம் நயமாக பேசியது. ஆனால் பெரிய அந்தோணியாரோ, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டளையிடுகிறேன், அப்பாலே போ சாத்தானே, என்னை ஏமாற்ற நினைக்காதே, என்னை விட்டு நீ அகன்று போ என்று விசுவாசத்துடன் கட்டளையிடவே அவ்வலகையும் அவர் முன் நிற்க இயலாமல் வெட்கி ஓடியது. பாலைவனத்திலே தம் ஜபத்தையும் தவத்தையும் தொடர்ந்த பெரிய அந்தோணியார் எகிப்தின் வடபகுதியான லிபியாவின் எல்லை பகுதியில் தெபைஸ் என்னும் இடத்தில் உள்ள மலைக்குகையில் அமைந்துள்ள கல்லறை ஒன்றில் தனது ஜப வாழ்வை தொடர்ந்தார். அவருடைய ஜபதப வாழ்வை கேள்வியுற்ற மக்கள் அங்கும் வரத் தொடங்கினர். அடைக்கப்பட்ட அந்த கல்லறை குகையை விட்டு வெளியில் வராமலே தம்மை நாடி வந்த மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை போதித்தார். பிணியாளிகளின் நோய்களை கூட தம் ஜப வலிமையால் சுகமாக்கினார். அக்கல்லறை குகையிலேயே பெரிய அந்தோணியாரை அழித்துவிட நினைத்த அலகை ஒரு நாள் இரவு அங்கு கொடூரமான பல விலங்குகளை அனுப்பியது. உள்ளே ஜெபித்துக் கொண்டிருந்த பெரிய அந்தோணியாருக்கு குகைக்கு வெளியில் சிங்கத்தின் கர்ஜனையும் புலிகளின் உருமல்களும் கேட்டன.
அவைகளின் கொடூர சத்தத்தை கேட்டு அச்சமடையாமல் மேலும் உறுதியுடன் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அப்பொழுது, உன் தாழ்ச்சியே உன்னை விடுதலையாக்கும் என்ற இறைவனின் அருள் வாக்கு அவருக்கு அருளப்படவே துணிவுடன் கல்லறை குகையை திறந்து வெளியே வந்தார். பசியோடும் கோபக்கனலோடும் நின்று கொண்டிருந்த விலங்குகள் கூட்டம் அவரை கண்டவுடன் அஞ்சி நடுங்கி பின்னிட்டுச் சென்றன. பேரொளியுடன் குகையை விட்டு வெளியே வந்த பெரிய அந்தோணியாரை கண்ட மக்கள் பலரும் அவரிடம் ஆசி பெற்றுச் சென்றனர். இதனால் சினமடைந்த அலகை மீண்டும் தன் கூட்டத்தினருடன் வந்து அவரை அழித்துவிட எத்தனித்தது. அவரோ ஜபத்தில் ஆழ்ந்திருந்ததால் அவர் அருகில் செல்ல முடியாமல் அங்கிருந்த மக்கள் அனைவரையும் அழித்துவிட்டுச் சென்றது. ஜபத்தை முடித்து கண்களை திறந்து பார்த்த பெரிய அந்தோணியார் தம் சீடர்களும் தம்மை நாடி வந்த மக்களும் அலகையினால் அழிக்கப்பட்டு உயிரற்று கிடப்பதைக் கண்டு அவர்கள் அருகில் சென்று இறைமகன் இயேசுவின் பெயரைச் சொல்லி அவர்களை தொட்டவுடன் அவர்கள் அனைவரும் மீண்டும் உயிருடன் எழுந்தனர். இவ்வதிசயத்தை கண்டவர்கள் அவரை கடவுளாக நினைத்து வணங்கினர். ஆனால் பெரிய அந்தோணியாரோ அவர்களை தடுத்து, என்னால் ஏதும் செய்ய இயலாது, நான் இறைவனின் ஊழியன் மட்டுமே, நம் இறைவனாகிய கடவுள் சொல்வதையே செய்கிறேன் என்று தாழ்ச்சியுடன் கூறிவிட்டு ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பாலைவனம் நோக்கி மீண்டும் தன் பயணத்தை தொடர்ந்தார். அப்பொழுது இரத்தக்காட்டேரி மற்றும் குதிரை உடலும் மனித உருவமும் கொண்ட மற்றுமொரு அலகை அவர் முன் நின்று அவரை தடுத்தன. யார் நீங்கள் என்று கேட்ட பெரிய அந்தோணியாரிடம் அந்த அலகைகள், நீ எங்களை வணங்கினால் நாங்கள் இந்த பாலைவனத்தில் உனக்கு உதவி செய்வோம், இல்லையெனில் நாங்கள் உன்னை கொன்று விடுவோம் என்று மிரட்டின. இவற்றைக் கண்டு சிறிதும் அஞ்சாத பெரிய அந்தோணியார் சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபித்தார். அவரின் விசுவாச ஜப வல்லமையின் முன் நிற்க முடியாது என்று உணர்ந்த அலகைகள் அவரை அழிக்க இயலாமல் அவருக்கு வழிகாட்டிச் சென்று மறைந்தன. நீண்ட நாட்களாக பாலைவனத்தில் நடந்து சென்ற பெரிய அந்தோணியார் தனது முன்னோடியும் வழிகாட்டியுமான வனத்து சின்னப்பரை சந்தித்தார். அவருடன் உரையாடியது அவருக்கு பெரும் மகிழ்வை தந்தது. வழக்கமாக வனத்து சின்னப்பருக்கு ஒரு காகம் அரை அப்பம் கொண்டு வந்து தரும். அதுவே அவரது உணவு. ஆனால் பெரிய அந்தோணியார் வருகை தந்த அன்று அந்த காகம் முழு அப்பம் ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தது.
இறை பணியில் ஈடுபட்டோரை இறைவன் நடத்தி கொண்டே இருக்கிறார் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். வனத்து சின்னப்பரிடம் விடை பெற்று கொண்டு அங்கிருந்து சென்றவர் பன்றி மேய்ப்பவர்களுக்கு இறை இயேசுவை போதிக்க விரும்பினார். எனவே அவரும் பன்றி மேய்க்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டே அவர்களுக்கு இறைமகன் இயேசுவின் நற்செய்தியை போதித்தார். அதன்பின் அலெக்சாண்டிரியா பட்டணத்திற்கு அருகில் உள்ள ஆல்கலைன் நெட்ரைட்டின் என்ற பாலைவனத்தில் 13 வருடங்கள் தன் உடலை வருத்தி மிக கடினமான தவ வாழ்வு வாழ்ந்த பெரிய அந்தோணியார் பின்வரும் சந்ததியினருக்கு தன் வாழ்வு இயேசுவின் சத்தியத்தை பிரதிபலிப்பதாக விளங்க வேண்டும் என தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அச்சமயத்தில் அவருக்கு ஏற்பட்ட பல கடுமையான நோய்களையும் கூட தன் ஜெப வல்லமையால் மேற்கொண்டார். நைல் நதிக்கரையில் பிஸ்பீர் என்ற இடமருகே உள்ள பெரிய மலைப்பகுதியில் ரோமானியர்களால் கைவிடப்பட்ட பாழடைந்த பழைய கோட்டை ஒன்று இருந்தது. அங்கு வந்த பெரிய அந்தோணியார் அங்கேயே 20 ஆண்டுகள் வரை தங்கியிருந்து ஜபத்திலே தரித்திருந்தார். ஒரு ரொட்டி துண்டையும் தண்ணீரையும் மட்டும் உட்கொண்டு 6 மாதங்கள் வரையிலும் கதவை திறக்காமல் கோட்டைக்குள்ளேயே இருந்து கொண்டு ஜபம் செய்தார். பல சமயங்களில் மக்கள் கோட்டை கதவருகே கூட்டமாக நின்று கொண்டு அவரின் போதனைகளை கேட்டார்கள். பல முறை மக்கள் அவரை வெளியே வருமாறு அழைத்தும் அவர் வர மறுத்துவிட்டதால் ஒரு முறை கோட்டை கதவை உடைத்துச் சென்று அவரை வெளியே வருமாறு அழைத்தனர். இறைவனின் அருளாசீர் அவர் முகத்தில் சூரியனைப் போல் ஒளிர வெளியே வந்து மக்களை சந்தித்தார் பெரிய அந்தோணியார். நீண்ட காலமாக விளைச்சல் இன்றி உவர் நிலமாக இருந்த தன் நிலத்தை ஆசீர்வதிக்க வேண்டி தன்னிடம் இருந்த விதைகளை கொடுத்தார் ஒருவர். அவ்விதைகளை தொட்டு ஜபித்து ஆசீர்வதித்து கொடுத்தார் பெரிய அந்தோணியார். அவ்வருடமே அந்நிலம் 100 மடங்கு பலன் தரத் தொடங்கியது. மேலும் இறக்கும் தருவாயில் இருந்த ஆட்டுக்குட்டியை அவரிடம் ஒருவர் நீட்டினார். இயேசுவின் நாமத்தினாலே அந்த ஆட்டுக்குட்டியை தொட்டவுடன் அது துள்ளி குதித்து ஓடத் தொடங்கியது. அன்று முதல் அவர் கால்நடைகளின் பாதுகாவலர் என அழைக்கப்பட்டார். பெரிய அந்தோணியாரின் புகழ் நாடெங்கும் பரவ மக்கள் கூட்டம் அவரை காண அதிகரிக்கத் தொடங்கியது. எனவே வழக்கம் போல் அவர் அமைதியையும் தனிமையையும் விரும்பி வேறு இடம் நோக்கிச் சென்றார். பின்னர் பயோம் என்ற ஊரில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு மறையுரையாற்றி கிறிஸ்துவுக்குள் அவர்களை ஊக்கப்படுத்தி வந்தார். இதனை விரும்பாத அந்த நாட்டின் ஆளுநன் அவரை கைது செய்தான். தான் செய்தது சாபமான செயலா அல்லது மரணத்திற்கு ஏதுவான செயலா என அவர் அவன் முன் வாதாடினார்.
பெரிய அந்தோணியாரின் கண்களில் இருந்த தெய்வீக ஒளியை கண்ட ஆளுநன் உடனே மனம் மாறி அவரை விடுதலை செய்ய உத்தரவிட்டான். அதன்பின் பாலைவனத்திற்கு பயணமான பெரிய அந்தோணியார் ஈச்ச மரங்களும் தண்ணீர் தடாகங்களும் உள்ள இடத்தில் தம் சீடர்களோடு தங்கினார். அவரின் புனிதத்தன்மையை கேள்வியுற்ற நர்சியா அரசர் பெரிய அந்தோணியாரின் இறைப்பணிக்கு பெரும் உதவி செய்தார். அரசரின் ஆதரவினால் அந்த பாலைவனத்தில் பழத்தோட்டத்தை அமைத்து பூஞ்சோலையாக மாற்றினார். அந்த தோட்டத்தின் பழங்களை தம்மை நாடி வந்தவர்களுக்கு கொடுத்தார். அவரின் சீடர்கள் அந்த பழங்களை வெளியில் சென்று விற்று வந்தனர். அதன் மூலம் கிடைத்த தொகையை கொண்டு தம் இறைப்பணியை தொடர்ந்தார். இதனாலேயே இவர் வனத்து அந்தோணியார் எனவும் பாலைவனத்து ஞானோதய தந்தை எனவும் அழைக்கப்படலானார். பெரிய அந்தோணியாரின் புகழ் கான்ஸ்டான்டிலுக்கும் பரவியது. அந்த நாட்டின் அரசன் தன்னுடைய அரண்மனைக்கு வந்து தனக்காக ஜெபிக்கும்படி கடிதம் அனுப்பினான். ஆனால் பெரிய அந்தோணியார் மக்களுக்கு போதிப்பதே என் பணி என்று கூறி வர மறுத்துவிட்டார். அந்நாட்டு மக்களும் தங்கள் அரசருக்காக ஜெபிக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். உங்கள் மன்னரிடம் சென்று இறைமகன் இயேசுவுக்காக ஒரு ஆலயம் எழுப்பச் சொல்லுங்கள். அதன்பின் நாம் அனைவரும் இணைந்து மன்னருக்காக ஜெபிப்போம் என்று கூறினார். இதை அறிந்த மன்னரும் இது தமக்கு கிடைத்த பேறு என்று கூறி இறைமகன் இயேசுவுக்காக ஒரு பெரிய ஆலயத்தை எழுப்பினார். அதன் பிறகே பெரிய அந்தோணியார் மன்னருக்காக இறைவனிடம் வேண்டுதல் செய்தார். இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல, அவர் மனிதரே என்று சொல்லும் ஆரியத்த பறை என்னும் குழு ஒன்று அலெக்சாந்திரியாவில் செயல்பட்டு வந்தது. தனிமைத்துவத்தை விடுத்து அலெக்சாந்திரியா சென்று அந்த குழுவினருக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்து அவர்களை கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்க செய்ய வேண்டும் என அத்தனாசியார் பெரிய அந்தோணியாரிடம் கேட்டுக்கொண்டார். அதன்படி பெரிய அந்தோணியார் மிகுந்த எதிர்ப்புகளுக்கிடையில் தன் உயிரையும் துச்சமாக மதித்து அக்குழுவினருக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி கூறி அவர்களையும் கிறிஸ்துவின் மந்தையில் சேர்த்தார். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இறையேசுவின் போதனைகளை கூறுவதோடு நின்றுவிடாமல் பனை ஓலைகளில் இறை வசனங்களை எழுதி கொண்டிருந்தார். அவ்வாறு ஒரு நாள் அவர் இறை வசனங்களை எழுதி கொண்டிருக்கும் பொழுது, மகனே, இதை இறுதி செய்து முடித்துவிட்டு ஓய்வெடு.
என்று அவருக்குள் இறைவனின் குரல் கேட்கவே தாம் விண்ணகத்தை காணப்போகும் நாள் மிக அருகில் வந்துவிட்டது என மிகவும் மகிழ்ந்து தம் சீடர்களை அழைத்து தாம் மரித்த பின் எவரும் அறியாத குகையில் அடக்கம் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு தாம் எழுதி கொண்டிருந்த இறை வசனங்களை எழுதி முடித்துவிட்டு ஜெபத்தில் ஆழ்ந்திருக்க அவர் உயிர் அவரை விட்டு பிரிந்தது. அவர் இறந்த பொழுது அவருக்கு வயது 105. அவர் இறந்து பல ஆண்டுகள் கழித்து கிபி 561 அலெக்சாந்திரியாவுக்கும் கிபி 635 கான்ஸ்டான்டினோபிளுக்கும் அவருடைய எலும்புகள் கொண்டு வரப்பட்டன. கிபி 1000வது ஆண்டில் திருப்பண்டங்களில் பெரும்பாலானவை பிரான்ஸ் நாட்டில் வியன்னா மறை மாவட்டத்தில் உள்ள தூய திதியோ தேலா எனும் ஆசிரம கோவிலில் வைக்கப்பட்டன. 1491ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் ஆர்லீஸ் என்னும் நகரில் உள்ள தூய ஜூலியன் பங்கு கோவிலில் அவரது திருப்பண்டங்கள் வைக்கப்பட்டன. அவை இன்று வரை அங்குதான் இருக்கின்றன. அரச குலத்தை ஒத்த உயர்குலத்தில் பிறந்தமையால் அந்தோணியாரை அரசர்களும் படை வீரர்களும் இவரை தன் ஆட்சி பணிகளுக்கு பாதுகாப்பாகவும், இவர் சாத்தானை எதிர்த்து பலமுறை வென்றதால் தங்கள் போர்களின் போது பாதுகாவல இறைவனை புகழ்ந்தேத்துவோம்.